ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற தேய்பிறை பஞ்சமி இந்த ஏப்ரலில் எப்போ வருதுன்னா பதினேழாம் தேதி அன்னைக்கு வருது. ஸோ நீங்கள் பெயர்கள் கொடுக்க வேண்டிய டைம் வந்துட்டு பதினாறாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இந்த நவமூலிகை யாகம்னா என்ன, இது என்ன இன்ஃபர்மேஷன்ஸ், இது எப்படி கொடுக்கணும், இதெல்லாம் வந்துட்டு தொடர்ந்து இந்த ஃபோர் இயர்ஸாக நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில் தெளிவாக வந்து தெரியும். சப்போஸ் நீங்கள் இந்த வீடியோ வந்து புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரியாது, இல்லை நாங்கள் இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், இல்லை நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா ஏகப்பட்ட பேரோட அனுபவங்கள் இதில் இருக்குங்க. நிறைய பேரோட விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஆல்ரெடி நிறைய வீடியோக்கள் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு பெயர்கள் கொடுக்கணுன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி த டைப் பண்ணி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறதும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் அதில் கொடுக்கலாம். அவசியம் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு தான் கோரிக்கை அனுப்பணும். அது வந்து மறந்துடாதீங்க. பதினேழாம் தேதி பஞ்சமி வருது, பதினாறாம் தேதி லாஸ்ட் டேட்டு. அதே போல் இதே நம்பரில் ஓலைச்சுவடி அப்பாயின்மெண்ட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இனிஷியலில் ஐயாவோட பொண்ணு, சித்திரையாவோட பொண்ணு, அவங்க வந்து ஓலைச்சுவடிக்கு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க பொண்ணு இல்லை அவங்க பையன் யாரோ ஒருத்தர் வந்து பார்த்துட்டு நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லுவாங்க. அது நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பார்த்துட்டு இருந்தீங்க. நடுவில் ஒரு one and half years two years ஆயிடுச்சு கிட்டத்தட்ட பார்த்து. என்னென்னா அவங்க கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸு அந்த காரணங்கள்னால வந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இருந்துமே நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்டே இருந்தீங்க, அக்கா அந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா, லாஸ்ட் டைம் அவங்க சொன்னது ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு, கேட்டு சொல்லுங்கள் கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ அப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரிங்களா? இந்த இடையில நிறைய அவங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர்னால அவங்க பார்க்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் இப்போ இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து எப்படின்னா, நீங்கள் இந்த நம்பரில் ஓலைச்சுவடி வேணும்னா முன்னாடியே எனக்கு க கேட்டுக்கோங்க. ஒரு ஓலைச்சுவடிக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கானுங்கிறத மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து ஏர்லி மார்னிங் அவங்க பார்க்குறது, காலையில் நாலு டு ஆறு அந்த டைமில் வந்துட்டு அது கணிச்சு பார்க்குறது அந்த விஷயம். நீங்கள் எதுக்கும் வந்துட்டு அப்பாயின்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறத அந்த நம்பரில் கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சில பேர் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் நவமூலிகைக்கு கொடுக்குற மாதிரியே அப்படியே கேஷ் அனுப்பி விட்டுறீங்க. கேட்குறது கூட இல்லை, நிறைய பேர் கேட்குறது இல்லை. ஓலைச்சுவடி அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்கன்ட்டு டைரெக்டாகவே அனுப்பிடுறீங்க கேஷ். ஆக்சுவலி வந்துட்டு ஓலைச்சுவடிக்கு வந்துட்டு வேறு நம்பர் பேமெண்ட்டுக்கு, அதனால் அது வந்து நீங்கள் என்கிட்ட கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அதை கேட்டுக்கோங்க. சரிங்களா? அதனால் எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோ கொடுத்துருக்க நம்பரில் வந்துட்டு நீங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு அதை நீங்கள் செய்யுங்க. ஓகேங்க. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் எதை பற்றினதுன்னா, ஃபஸ்ட்டு இது யாரெல்லாம் பண்ணலாம், எதுக்கு பண்ணலாங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை நான் கொடுத்துட்டு அந்த விஷயத்துக்குள்ளே வந்து போயிடுறேன். இப்போது உங்கள் ஆஃபீஸ்லேயோ இல்லை உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இருக்கிறவங்க யாராவது வந்துட்டு ஓயாமல் அவங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஏதாவது ஒரு வகையில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு என்ன சொல்கிறது, வெளியில் கிளம்பும் போது ஆகட்டும், இல்லை வீட்டுக்குள்ளே ஆகட்டும், இவங்க ஏன் இப்படி நல்லா இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்கன்னு ஒரு டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். உங்கள் மனசில் அவங்கக்கிட்ட போய் சண்டை போட முடியாது. ஆனால் என்னென்னா, அவங்களே என்னை விட்டு விலகி போயிடணும், என் கண்ணு முன்னாடி அவங்க வரக்கூடாது, அவங்கள நான் பார்க்கவே கூடாது. இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு ஒருத்தருக்கும் யாராவது ஒருத்தர் அப்படி டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற பர்சன் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த விஷயம் வந்துட்டு நான் பர்சனலாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர்த்துக்கெல்லாம் சொல்லி மூணு நாளில் ரிசல்ட் வந்து தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இதோட பவருங்கிறது மூணு நாளில் காட்டி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் அது மூணே நாளில் தெரிஞ்சிருக்கு. என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா, அவங்க ரிலேட்டிவ் ஒரு பொண்ணு வாலண்டராக வந்து உட்காந்துருச்சு, கல்யாணமான பொண்ணு. அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து ஏதோ பிரச்சனை போல இருக்குது. அந்த பொண்ணு பாட்டு வந்து இவங்க வீட்டில் வந்து உட்காந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏ ஒரு பதினேழு நாள் பக்கம் போகவே மாட்டேங்குது. அந்த பொண்ணு பாட்டு வந்து உட்காந்துட்டு அந்த பொண்ணுனால ஏகப்பட்ட இஷ்யூஸு, அந்த பொண்ணு கொடுத்தவங்க வீட்டில் ஏகப்பட்ட இஷ்யூஸு, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகளை வந்து இவ ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு, என்னோடய ஃப்ரெண்டு ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வந்துட்டு ஏதாவது சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பான்னு கேட்டே இருந்தப்போ இந்த டெக்னிக் நம்ம சொல்லி கரெக்டாக மூணு நாளில் அந்த பொண்ணு சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டு வரேன்னு கூட சொல்லலை, கிளம்பி போயிடுச்சு. அவங்க ஆஃபீஸ் போன டைம் சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பி போயிடுச்சு. அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் உங்களுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அதாவது தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணுறவங்க, உங்களுக்கு எதிரியாக இருக்கவங்க, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் துரத்தி அடிக்கும். ப்ளஸ் வந்துட்டு யார்கிட்டயாவது நீங்கள் கடன் கொடுத்துருப்பீங்க, பணம் வர வேண்டியிருக்கும், அந்த பணம் போய் கேட்டால் தொந்தரவு பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க. அப்போ நீங்கள் சண்டை போட வந்து விருப்பம் இல்லை, ஆனால் அவங்ககிட்டருந்து வர வேண்டிய அந்த காசு வந்து எனக்கு வந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஜஸ்ட் இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான், எந்த ரூலுமே இல்லை. ஃபஸ்ட்டு அதுக்கு விஷயம் என்னென்னா எந்த ரூலுமே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் செய்யும் போது ஏதாவது ரூல் இருக்கா, ஏதாவது இதுக்கு ஃபார்மாலிட்டிஸில் இருக்கான்னு யோசிப்பீங்க. எந்த ரூலுமே இல்லை, யார் வேணாலும் செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அதே போல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதுக்கு வந்துட்டு இந்த முறையை நம்ம செய்யறதுக்கு இப்போ என்ன வேணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். கட்டி கற்பூரம் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் எண்ணெய் காய்ச்சலுக்கு வந்து பயன்படுத்துவோம் இந்த கட்டி கற்பூரம். நார்மலான சாமிக்கு வைக்கிற சூடம் கிடையாது. கட்டி கற்பூரம்னு நீங்கள் பூஜை சாமான் கடையில் கடைகளில் போய் கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. நல்லா உருண்டையாக பெருசாக இருக்கும் அந்த கட்டி கற்பூரம். இந்த கட்டி கற்பூரம் இருந்துச்சுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. இதை ஏன் இன்றைக்கி சொல்கிறேன்னா, இதை ஸ்டார்ட் பண்ணுறது புதன்கிழமையில தான் ஸ்டார்ட் பண்ணணும். அதனால தான் இன்றைக்கி சொல்கிறேன். சப்போஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க நான் சொன்ன சுச்சுவேஷனில் ஏதாவது ஒரு தொந்தரவில் நீங்கள் இருக்கீங்கன்னா அவசியம் இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். சரிங்களா? இந்த கட்டி கற்பூரம் வாங்கி வச்சுட்டு இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம வீட்டில் இந்த தூபக்கால் இருக்கும், சாம்பிராணி போடுறதுக்குன்னு ஏதாவது வச்சுருப்பீங்க, இல்லை மண் பாத்திரம் ஏதாவது வச்சுருப்பீங்க, ஏதாவது ஒன்று அப்படி வந்து எடுத்துக்கோங்க. ராத்திரி நேரம் தான் இதை செய்யணும். நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த செஞ்சுட்டு போய் தூங்கிடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்யக்கூடாது. கடைசியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு இதை செஞ்சுட்டு போய் நீங்கள் தூங்கிடணும். சரிங்களா? என்ன செய்யணும்னா, இதை செய்யும் போது யாரும் பார்க்கக்கூடாது. அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பார்க்கலாம், உங்கள் வீட்டாளுகளை தவிர வெளியாளுக யாருமே பார்க்கக்கூடாது. நீங்கள் சப்போஸ் பால்கனியில் போய் பண்ணலாமா, மாடியில் போய் பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாம். கிழக்கு பக்கமோ இல்லை வடக்கு பக்கமோ பார்த்து உட்காந்து பண்ணலாம். ஆனால் ஓப்பன் ஸ்பேஸாக இல்லாமல் ரொம்ப கொஞ்சம் பால்கனியாக இருந்தால் கவர் பண்ணியிருப்பாங்க டோரெல்லாம் போட்டு, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் ஓப்பன் ஸ்பேஸில் பண்ணும்போது யாரும் பார்க்கக்கூடாது மெயினாக. அதான் பார்க்காம இருப்பாங்க, பார்க்கவே மாட்டாங்க, கன்ஃபார்மாக தெரியும்னா நீங்கள் பண்ணலாம். இப்போ அந்த மாதிரி ஒரு இடத்த வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. ராத்திரி நேரம் மட்டும்தான் பண்ணணும், பகலில் இது பண்ணக்கூடாது, சரிங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன விஷயம் இருக்கோ ஏதாவது ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? அது நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வேற ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ரொம்ப நாளாக ஒருத்தர்ட்ட பணம் கேட்டுட்ருக்கேன், கே போய் கேட்டாலே சண்டை வந்துகிட்டே இருக்குது. ஆனால் சண்டை இல்லாமல் அந்த பணத்தை அவங்களே கொடுத்துடணும். அப்படி ஏதாவது விஷயம் இருக்குன்னா அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. இல்லைன்னா உங்கள் ஆஃபீஸ்லேயோ இல்லை வீட்டு பக்கத்துலையோ ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க, அவங்க என் லைஃப்பை விட்டு போயிடணும், எனக்கு இடைஞ்சலே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. இதனால் வந்து பாதிப்புலாம் வந்து யாருக்குமே வராது. ஸோ வந்து நீங்கள் தைரியமாக இது பண்ணலாம். உங்களை விட்டு அவங்க விலகி போயிடுவாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்படி வந்து வேண்டிக்கோங்க. நல்லா மனசார வந்து உங்கள் குலதெய்வத்தை உங்கள் இஷ்ட தெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நான் சொன்ன மாதிரி இந்த கட்டி கற்பூரத்தை ஒரு தூபக்காலோ இல்லை மண் பாத்திரமோ இல்லை வேண்டாத ஏதாவது ஒரு பிளேட்டோ ஏதோ ஒன்றில் வச்சு நெருப்பு பற்ற வச்சுருங்க. நெருப்பு வச்சுட்டு அந்த சூடு அணையிற வர அந்த ஒளியை பார்த்து அந்த நெருப்பை பார்த்து ஒரு வார்த்தை ஒன்று இருக்குது. தாந்திரிக ரீதியாக இந்த வார்த்தை நம்ம சொல்லும் போது நமக்கு பிடிக்காதவங்க, நம்மளை பிடிச்ச எதிரிகள், நிறைய விஷயங்கள் நம்மளை விட்டு விலகி போகும். நம்ம எதை நினச்சி கேட்குறோமோ, எது வராமல் இருக்கோ அந்த விஷயத்தை வர வைக்கவும் முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு மேஜிக் வந்து பண்ணக்கூடியது இந்த வார்த்தை. கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா அதை கொடுக்க வைக்கும். அவங்க லைஃப்பில் இருக்கக்கூடாதுன்னா அவங்கள போக வைக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து செய்ய வைக்கும் இந்த மந்திரம். ஸோ ரொம்ப பவர்ஃபுல்லானது. அந்த நெருப்பு அணையிற வரை அந்த வார்த்தையை வந்து சொல்லிகிட்டே இருக்கணும். அது எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி. இப்போ கட்டி கற்பூரம் அப்படிங்கும்போது அது அணையிறக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் டைம் எடுக்கும். அதிகபட்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் எடுக்கும்னு வைங்களேன். ஸோ அந்த ரெண்டு நிமிஷமும் அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். அது என்ன மந்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் காமிச்சு கொடுக்குறேன். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது புதன்கிழமை தொடங்கி அடுத்த வாரம் புதன்கிழமை வரைக்கும் ஒரு வாரம் நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. இதை செய்ய ஆரம்பித்து மூணு நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட் வந்து தெரிஞ்சிடும். இப்போ இதுதான் அந்த மந்திரம். அது தன யோகஸ் யக்ஷ யக்ஷ, இதுதான் அந்த மந்திரம். தன யோகஸ் யக்ஷ யக்ஷ. ஜஸ்ட் இந்த வார்த்தையை, இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. தன யோகஸ் யக்ஷ யக்ஷ அப்படின்னு சொல்ல சொல்ல சொல்ல, அதாவது உங்களுக்கு வராமல் இருக்க பணம் உங்களை தேடி தானாக வரும். யாராவது கொடுக்காம இருந்தாங்கன்னா கொடுத்துருவாங்க. விட்டு விலகி போகணும், இந்த நபர்கள் என்னை விட்டு வெளியே போகணும்னு நினச்சாலும் வெளியே போக வைக்கும். இந்த ரெண்டு விஷயத்துக்கும் இது வந்து பயன்படும், சரிங்களா? இது புதன்கிழமை தொடங்கி அடுத்த புதன் வரை பண்ணணும். மூணு நாளில் ரிசல்ட்டு காமிச்சிரும். சப்போஸ் நீங்கள் கேட்ட விஷயம் ஒன்று ரெண்டு நாள்லேயே நடந்துருச்சு, மூணு நாள்லேயே நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் இது கண்டினியூ பண்ண வேண்டியதில்லை, ஸ்டாப் பண்ணிக்கலாம். பட் நடக்கலை அப்படின்னா அந்த ஒரு வாரத்துக்கு அதை செஞ்சுட்டு வாங்க. இது வந்து தேவைப்படும் போது நீங்கள் பயன்படுத்திக்கலாம். புதன்கிழமை ஸ்டார்ட் பண்ணி அடுத்த புதன்கிழமை அந்த ஒரு வாரம் டைம் என்னென்னா மேக்ஸிமம் அந்த ஒன் வீக்குள்ளே நீங்கள் எதை நினச்சி கேட்டிங்களோ அதற்குண்டான ஒரு ரிசல்ட்டை வந்து இது காமிச்சு கொடுத்துரும். அதனால வந்து ஒன் வீக் வந்து நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க நம்ம சொல்கிறோம். ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து வேற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் பண்ணலாம். ஒரே டைமில் ரெண்டு மூணு விஷயம் நினைக்கக்கூடாது, அதுவும் இருக்குது. சரிங்களா? எந்த ரூலுமே கிடையாது. அவசியம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நிச்சயம் ஒரு பலன் கொடுக்கும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.